Dindigul மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கோம்பை பகுதியில், அதாவது தர்மத்துப்பட்டி கோம்பை செல்லும் சாலையை விரிவாக்கம் செய்யும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. ஒட்டன்சத்திரம் முதல் கொடைரோடு வரை 4 வழி புதிய சாலை அமைக்கும் திட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த திட்டத்திற்காக நிலங்கள் கையகப்படுத்தப்பட்ட நிலையில் போதிய இழப்பீட்டுத் தொகை வழங்காமல் பணியை நெடுஞ்சாலைத்துறையினர் தொடர்ந்து வருவதாக கூறி விவசாயிகள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறிப்பாக 5 குடும்பங்களைச் சேர்ந்த நபர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை அப்பகுதியில் சாகுபடி செய்து தொடர்ந்து விவசாயம் மேற்கொண்டு வந்த நிலையில் எந்த ஒரு இழப்பீட்டுத் தொகையும் வழங்காமல் சாலை விரிவாக்க பணியை தொடர்ந்து தொடங்கி வருவதாக ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரிடம் அவர்கள் புகார் அளித்திருந்தனர். விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் திடீரென்று அத்துமீறி சாலை விரிவாக்க பணியில் அவர்கள் ஈடுபட்டதாக, நெடுஞ்சாலைத்துறையினர் ஈடுபட்டதாக கூறி இன்று போராட்டத்தை அறிவித்திருந்தனர். போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே அத்துமீறி தென்னை மரங்களை அகற்றும் பணியில் நெடுஞ்சாலைத்துறையினர் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை குண்டுக்கட்டாக அப்பகுதியிலிருந்து அகற்றி தொடர்ந்து சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. சம்பவம் அறிந்து காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் நேரில் வந்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உரிய இழப்பீட்டுத் தொகை வழங்கிவிட்டு அதன் பிறகாக சாலை பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக ஆட்சியர் எடுக்க வேண்டும் என்று அப்பகுதியில் விவசாயிகள் போராட்டக்காரர்கள் தற்போது கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். தொடர்ந்து விவசாயிகளை போராட்ட களத்தில் இருந்து அப்புறப்படுத்தியதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.